வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் கரூரில் நடத்திய பிரசார கூட்டத்தில் இந்தியாவையே உலுக்கிய சோகம் நடந்துள்ளது. கூட்டத்திற்குள் சிக்கி திணறி 10 குழந்தைகள் உட்பட 39 பேர் கொத்தாக மரணமடைந்திருக்கின்றார்கள். 80 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். அதில் 2 பேர் உடல்நிலை கவலைக்கிடமாகவும் உள்ளது. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் 10,000 பேர் கூடுவார்கள் என்று விஜய் கட்சியினரால் சொல்லப்பட்ட நிலையில் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான தொண்டர்கள் ஒரே இடத்தில் கூடியுள்ளனர். நேற்று இரவு 7 மணிக்கு தனது பிரச்சார வாகனத்தில் நின்றபடியே விஜய் பேச ஆரம்பித்தார். அந்த கூட்டத்திற்குள் ஒரு குழந்தையை காணவில்லை. உடனே விஜய் குழந்தையை காணவில்லை என்று மைக்கில் அறிவித்தார்.
அஷ்மிகா 9 வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. அஷ்மிகா.
இதற்கிடையில் அவரது மைக் செயலிழந்து போகவே அவர் பேசுவதை கேட்கும் ஆர்வத்தில் கூட்டம் முன்னும் பின்னுமாக தள்ள ஆரம்பித்துள்ளது. அப்போது நடுவில் சிக்கிக் கொண்டவர்கள் மூச்சு திணறலுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். அவர்கள் கூட்டம் கூட்டமாக சுய நினைவற்று சரிந்து விழத் தொடங்கியிருக்கின்றார்கள். தனது கண்முன்னே பெண்களும் குழந்தைகளும் சரிந்து விழுவதை பார்த்த விஜய் போலீசார் வந்து உதவும்படி மைக் மூலம் வேண்டுகோள் வைத்தார். ஆனால் போலீசாரால் கூட்டத்திற்குள் நுழைய முடியவில்லை. ஆம்புலன்ஸ்கள் உடனடியாக கூட்டத்தை நோக்கி வந்தன. ஆனால் தொண்டர்களின் கூட்டத்தை கலைக்க ஆளும் கட்சியினர் வேண்டுமென்றே ஆம்புலன்ஸை உள்ளே அனுப்புவதாக கருதிய தொண்டர்கள் ஆம்புலன்ஸ்களை வழிமறித்த அவலமும் அரங்கேறியுள்ளது. தனது கண்முன்னே சிலர் உயிருக்கு ஆபத்தான நிலைக்கு செல்வதை உணர்ந்த விஜய் பேச்சை முடித்துக்கொண்டு தனது வாகனத்திற்குள் சென்று விட்டார். அதன் பின்பே கூட்டம் கலைந்தது. கூட்டம் கலைந்த பின்பே ஆம்புலன்ஸ்களால் உள்ளே செல்ல முடிந்தது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் பலர் அனாதைகள் போல் துடிதுடித்து மரணமடைந்திருப்பது நெஞ்சை உலுக்கும் அவலமாகும். காலதாமதமாகிவிட்டதால் பலரையும் பிணமாகத்தான் ஆம்புலன்ஸ்களில் தூக்கிச் சென்றிருக்கின்றார்கள். 15 வயதுக்கு உட்பட்ட 1000த்திற்கு மேற்பட்ட சிறுவர் சிறுமியர்களும் குழந்தைகளும் விஜயை பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த பிரச்சார கூட்டத்திற்கு பெற்றார்களாலோ உறவினர்களாலோ அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான பெண்களும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அவர்களில் பலர் தண்ணீர் கிடைக்காமல் தவித்து மயங்கி விழுவதை பார்த்த விஜய் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தவும் தண்ணீர் வழங்கவும் மைக் மூலம் போலீசாருக்கு வேண்டுகோள் வைத்தார். பின்பு போலீசார் உதவவில்லை என்று கூறி மைக்கில் போலீசாருக்கு கடுமையாக கண்டனமும் தெரிவித்தார்.
விஜய் தன்னிடமிருந்த தண்ணீர் பாட்டில்களை கூட்டத்தை நோக்கி வீசினாலும் அதை பிடிக்கவும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தண்ணீர் பாட்டில்களை விநியோகிக்க விரும்பிய போதும் கூட்டத்திற்குள் அவர்களால் நுழைய இயலவில்லை. இந்த நிலையில் கீழே சரிந்து விழுந்து கிடந்தவர்கள் தண்ணீர் தண்ணீர் என்று கூக்குரல் எழுப்பியிருக்கின்றார்கள். சரியான நேரத்தில் தண்ணீர் கிடைத்திருந்தால் பல உயிர்களை காப்பாற்றி இருக்க முடியும். கூட்டத்திற்குள் சிறுவர்கள் பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள். அந்த குழந்தைகளை தேட பெற்றோரால் இம்மியளவு கூட அந்த கூட்டத்திற்குள் அசைய முடிந்திருக்கவில்லை. அந்த அளவுக்கு கூட்டம் அலைமோதிக்கொண்டே இருந்திருக்கின்றது. காணாமல் போன குழந்தைகள் பலரும் ஆங்காங்கே சுயநினைவற்றும் இறந்தும் கிடந்த காட்சியில் கல் நெஞ்சையும் கரைய வைத்திருக்கின்றது. மத்திய அரசு விஜய்க்கு ஓய்விரிவு பாதுகாப்பு அளிக்கின்றது. அதை தவிர்த்து விஜய் தனக்கென்று தனியாக பாதுகாப்பு குழுவும் அமைத்திருக்கின்றார். அவரது பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட நிலையில் தொண்டர்களின் பாதுகாப்பு தான் கேள்விக்குறியாகி இருக்கின்றது. மதியம் 2:30 மணிக்கு வரவேண்டிய விஜய் இரவு 7:15 மணிக்குத்தான் அவரது பிரச்சார இடத்திற்கு வருகை தந்தார். மதியம் 12 மணியிலிருந்தே வெயிலில் காத்திருந்த பெண்களும் குழந்தைகளும் அதனால் மயக்க நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்தியாவில் எந்த அரசியல் கட்சி கூட்டத்திலும் இதுவரை நடந்திராத சோகத்தை கரூர் சந்தித்துள்ளது. எங்கு பார்த்தாலும் அழுகுரல் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் விஜய் கைது செய்யப்படக்கூடும் என்ற செய்தியும் பரவிக்கொண்டிருக்கின்றது. புஷ்பா 2 திரைப்பட ரிலீஸின் போது ஹைதராபாத் தியேட்டரில் நடந்த நெரிசலில் சிக்கி ஒரு பெண் பலியானார். அதைத் தொடர்ந்து அந்த படத்தின் கதாநாயகனான நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டார். அதுபோல் நடிகர் விஜயும் கைது செய்யப்படலாம் என்று தெரிகின்றது. தவெக கூட்டத்தில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அதற்கு விஜய்தான் பொறுப்பு என்று ஹைகோர்ட் ஏற்கனவே கூறியுள்ளது. அதனால் விஜய் மீதும் அந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தவர்கள் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விஜயை கைது செய்ய வாய்ப்பிருக்கின்றது. கரூரின் அழுகுரல் இப்போதும் நமது காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. இறந்தவர்களின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்வோம். இது போன்ற அவலம் தமிழகத்தில் இனியும் நடக்காமல் இருக்க விழிப்புணர்வு பெறுவோம். நன்றி, வணக்கம்.